ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Sunday vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையிலேயே லேட்டாக எழுந்திரிச்சு கிச்சனு பக்கம் வர்றதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுது. ஸோ இன்றைக்கி வந்து என் வீட்டுக்கார் போய் கடையில் மார்க்கெட்டில் போய் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாங்க, இன்றைக்கி என்ன மீன் வாங்கிட்டு வந்தார், என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்றதை நம்ம போய் பார்க்கலாம். என்னப்பா பண்ணிகிட்ருக்கீங்க? அதிசயமாக மீனை வாங்கிட்டு வந்து எப்போ வைப்பாங்க? எனக்கு என்னமோ களத்தில் இறங்கி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
அத்தாடி.
ஏங்க
நிறைய நேரம் நான் தான் க்ளீன் பண்ணுவேன். இதெல்லாம் பொய்.
சரி சரி சரி, அப்படியே விட்டுருங்க.
ம்.
என்ன மீனுங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இது என்ன நகர
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்த்துருக்கீங்க நீங்கள், ஆதாரப்பூர்வமாக நான் நிரூபிக்கிறேன். நான் தானே எல்லா மீனையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு சில நாள் இவ க்ளீன் பண்ணிவிட்டு முக்கால்வாசி இவ தான் க்ளீன் பண்ணுவாங்களாம். ஆ சரி சரி, என்ன மீன்?
தானே உண்மை.
நெத்திலி மீனுங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயும் பொழுது விடுத்து கொக்கரக்கோன்னு கூவிடும்.
இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி இருக்குமே.
நல்ல நெத்திலி மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, அது வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் நகர மீன் மாதிரி இருக்குது, அது வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்னும் நான் மார்க்கெட் போகும்போதே சொல்லி அனுப்புனாங்க. இன்னொன்று இது என்ன மீன்? ஊளி மீன். ஆ ஏங்க, இன்றைக்கி சமைக்கிறதுக்கு மட்டும் வாங்க வாங்கிட்டு வாங்குங்க, ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் பார்த்தா மூணு மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவரே ரெசிபியே எடுத்து வச்சுருப்பாரு, எதை எதை என்ன பண்ணணும்னு. சொல்லுங்கள், எந்தெந்த மீன் என்னென்ன பண்ணணும். ஆ அதெல்லாம் க்ளீனாவது பண்ணி கொடுக்குறாரு, நம்மளால முடியாது. எவ்வளோன்னு சொல்லுங்கங்க, ரேட் எவ்வளோங்க? அந்த மீன் எவ்வளோங்க?
இந்த மீன் ஊலியா?
ம் இந்த மீன் ஆறு டாலரா?
அது ஆறு டாலர். ம்.
பரவாயில்லையே, நல்லா பெருசு பெருசாக இருக்குது, வெட்டியும் கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல. ஆறு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோங்க? முந்நூற்றி முந்நூற்றி அறுபது.
முந்நூற்றி அறுபது.
அது எவ்வளோ? ஒரு கிலோ இருக்குமா? இருக்கும், ஒரு கிலோ மேலே இருக்குமா?
ஒரு கிலோக்கு மேலே இருக்கும். ஒன்றரை கிலோ.
ஓ, அந்த மீன் அந்த மீன் இது நகர மீன் எத்தனை கொடுத்தாங்க?
இது நாலு மீன் கொடுத்தாங்க.
நாலு மீனா?
ஆமாம்.
அது எவ்வளோ?
இது மூணு டாலர்.
மூணு டாலர்னால் நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா வரும்.
பரவாயில்லையே,
இது நாலு மீன்.
நாலு மீனும் நூற்றி எண்பது ரூபாயா?
ம்.
பரவாயில்ல, நல்லா பெருசாக தான் இருக்குது. இந்த சைடு நெத்திலி மீன்
இது ரெண்டு டாலர்.
ம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு டாலர். ஆனால் இதை க்ளீன் பண்ணுறதாங்க பெரிய சேலஞ்சான விஷயமே. க்ளீன் பண்ணிடுறீங்களா?
ம்.
ம் க்ளீன் பண்ணி இப்போ குழம்பு வச்சுருங்க.
ம் ஆமாம், நான் வச்சா நல்லாயிருக்கும்.
ம் அப்போ நான் வைக்கிறது நல்லாவே இருக்காதா?
ம்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாளாக நான் சமைச்சு கொடுத்தது பூரா சாப்பிட்டுட்டு அவ வச்சாதான் நல்லா இருக்குமா. எனத்தையும் அவர் இன்னைக்கு சமைச்சு தந்தால் நம்மளும் சும்மா இருக்கலாம். சரி, நீங்கள் க்ளீன் பண்ணி வைங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன். ஓகேவா?
ம்
நான் இப்போ குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வெயில், இதில் குளிக்காமல் இருந்தோன்னா அவ்வளோதான். இப்போ அவர் என்ன பண்ணிகிட்ருக்காருன்ற பார்ப்போம். கதவை அடைச்சிட்டு என்னங்க பண்ணுறீங்க?
ம் ம்
க்ளீன் பண்ணிட்டீல? எங்கே நெத்திலி மீன் க்ளீன் பண்ணணுன்னா அது பரவாயில்லையே, அது க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ம்
தக்காளி இல்லை முக்கியமாக.
போமா.
ம் மீன் வாங்குறதுல இருந்து ஆர்வம், தக்காளி வாங்குறதுல இல்லை.
சரி, அப்போ இது வந்து க்ளீன் பண்ணிக்கலாமா?
ஆ சரி ஓகே.
ஓகே,
அப்படியே வச்சுட்டு போனால் இருக்குமா? ஃப்ரிட்ஜில் வைப்போமா?
அதெல்லாம் தேவையில்லை, நம்ம தான் போயிட்டு வேகமாக ஓடியாந்துருவோமே.
குளிக்கிறீங்களா?
வேணாம் வேணாம், நான் வந்து இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு குளிச்சுக்கிறேன்.
சரி ஓகே. ஆ
இதை க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் the door. அந்த கட்சி.
குழம்பு வைக்க தக்காளி இல்லை, அப்படியே போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துருக்கலாம், மறந்துட்டாராம். சரி, மீனுக்கு மட்டும் மசாலா பொடி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மார்க்கெட்டுக்கு போய் தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். மீனை பொரிக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து மசாலா போட்டு போனால் ஊறி நல்லாயிருக்கும். உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா போடுவோம். இது பொரிக்க தானேங்க, அது கவர் ஆகுதான்னு பாருங்க. வீடியோ.
ம்
குழம்புக்கு ம மிளகா பொடி தானே போடுவோம் லைட்டாக. ஆ
ம்
ம் மிளகா பொடி தானேங்க போடுவோம்.
மிளகா இல்லை, மஞ்சள் பொடி மட்டும் போட்டு வச்சுட்டோம். வந்து மிளகா பொடி போட்டோம். போடுறேன்னா போடு கொஞ்சமாக.
லைட்டாக மசாலா இதாக இருக்கும்ல ஊறி.
ஆ மசாலா. ம்
நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோமா? நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குல்ல. பரவாயில்லைங்க மீன் இங்கே புரூனையில் மீன் ரேட்டும் பரவாயில்ல, குவாலிட்டியும் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம ஊர் ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. ஊருக்கு போயிருந்த டைம் எனக்கு மீன் சாப்பிட ரொம்ப ஆசையாக இருந்துச்சு.
ஆனால் நல்ல மீன், நல்ல மீன் கிடைக்கும். நம்ம அந்த இங்கெல்லாம் போய் வாங்குவோம்ல, எங்கே களிமண் குண்டு கடற்கரை பக்கத்துலேயே.
களிமண் குண்டு.
பட் அங்கே போய் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் இருந்து என்ன போய் வாங்கிட்டு வருவீங்க? ஆ, எங்கே நமக்கு முகில் சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டே யார் போகிறது? அதனால் வர்றதில் மட்டும் வாங்கிக்கிறது. அதனால் கொண்டு வரவங்களாம் நல்ல மீனே அந்தளவுக்கு கொண்டே வரல. ரொம்ப சின்ன சின்ன மீன் தான். ஓகே,
ம்
இங்க பாருங்க, மீன் பொரிக்கிறதுக்கு பரட்டியாச்சு, குழம்பு வைக்கிறதுக்கும் பரட்டியாச்சு.
ஓகே
இந்த சண்டே வந்தால் மட்டும் கடை கடன் ஓடிடும் நாள்.
ஓகே, க்ளோஸ் பண்ணிடவா?
ம், அதை என்ன எடுத்திருக்க?
It's deep.
என்னது Lipstick?
It's deep.
இல்லை, லிப்ஸ்டிக்.
It's deep.
Friends இங்கே பாருங்கள், நான் அந்த லிப்ஸ்டிக் இதெல்லாம் அந்தளவுக்குலாம் போட மாட்டேன். மேக்கப் பண்ணுறதெல்லாம் முன்னாடி கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ எப்பயாச்சும் போடுவோம். ஆனால் இப்போ எங்கள் அக்கா வாங்கி கொடுத்தா, என் மகன் அதை பார்த்துட்டு நான் எங்கேயாவது கிளம்புனேன்னா அதை எடுத்து போட்டுட்டு வாங்கம்மா போட்டுட்டு வாங்கம்மான்னு சொல்லி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன். என் வீட்டுக்காரர் அங்கேருந்து பார்க்குறாரு என்ன நடக்குதுங்கன்னு. என் மகன் எடுத்துங்க பாருங்க, அதை ஓப்பன் பண்ணி கொடுக்குறா. நான் லிப்ஸ்டிக் போட்டு வரவா. மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. கீழ் உட்காரு. ஆ, உட்கார மாட்டியா? என்ன பண்ற?
What's gray?
உன்னோட வாட்ச தம்பி எடுத்து கட்டியிருக்கானா? வாங்குவான், தரமாட்டேங்கிறானா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், இந்த மரத்தில் எப்போவுமே மாங்காய் அப்படி கிடக்கும். ஆனால் யாருமே பறிக்க மாட்டாங்க. புரூனியில் உள்ள வீடெல்லாம் பாருங்களேன், பெரிய பெரிய வீடாக சூப்பராக இருக்கும். ஒரே பங்களாவாக தான் கட்டியிருப்பாங்க. மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க இங்கே. அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா எல்லார் வீட்லேயும் காய்ச்சி கிடக்கு. ஆனால் என்ன ஒன்று, யாருமே பறிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. அப்படியே கிடக்கு மரத்துலேயே பழுத்து பழுத்து. நம்மள இறங்க சொல்லி பறிக்க சொன்னாலும் பறிச்சிடலாம்.
புரூனையில் நல்ல தென்னை மரம், வாழை மரம், மாங்காய் மரம் எல்லாம் இருக்குங்க. தென்னை மரம் இல்லாத வீடு இருக்காது. ஆ அந்த ஆந்த மரத்துல பாருங்களேன் மாங்காய் எப்படி கிடக்குன்னு. ஆனா பறிக்கத்தான் ஆள் இல்லை. எங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து எங்கே இருக்கோம்னா இங்கே புருனேல பண்டாரில் இந்த மசூதி பாருங்களேன், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த மசூதி பேர் என்னன்னு தெரியுமாங்க? பேரு கூகுளில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த சைடு போகாம இந்த சைடு வந்துட்டேன். தெரியுதா? லைட்டா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப மார்க்கெட் பக்கத்துல வந்துட்டோம். இது எங்கன்னா பண்டார் சைடு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மியூசியம் எல்லாம் இருக்கும். புரூனே ஹிஸ்டரி சென்டர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? மியூசியம் இருக்கும். அப்புறம் இங்கே தான் வந்து மெயினான ஒரு மசூதியே இருக்கு. அப்புறம் இங்கே தான் வந்து ஏதாவது புரூனேல ஏதாவது நடந்ததுன்னா, அதாவது ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த உமர் அலி சஃபுதீன் மசூதின்னு சொல்லுவாங்க, அது பின்னாடி இருக்கு. இந்த இடம் தான் மெயினான இடம். ஸோ இங்கே தான் வந்து மார்க்கெட் இருக்கு. இங்கே ஒரு சைனீஸ் டெம்பிள் இருக்கும். இது வந்து சைனீஸ் டெம்பிள். இதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த போகுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பஸ்ஸு, புரூனேல லோக்கல் பஸ்ஸு. இதுக்கு வந்து ஒரு டாலர் கொடுத்தோம்னா நம்ம எங்கே வேணாலும் போய்க்கலாம். எங்கே வேணாலும்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு மட்டும், இந்த மெயினான இடங்களுக்கு மட்டும்தான் பஸ் இருக்கும், எல்லா இடங்களுக்கும் இருக்காது. ஆனால் அதோட சார்ஜ் டிக்கெட் வந்து ஒன் டாலர் தான், ரொம்ப கம்மி தான். இந்த சைனீஸ் டெம்பிள் வந்து இதுதான், இதுதான் ஃப்ரண்ட் சைடு. நம்ம ஆல்ரெடி இங்கே வந்துலாம் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு பாருங்க. ஃபுல்லாக பேக் வாட்டராக இருக்கு பாருங்க. போட்டிங் எல்லாம் போவாங்க. இங்கே சந்தைக்கு போகிறதுக்குள்ள ஒரு டோக்கன் எடுக்கணும் பார்க் பண்ணுறதுக்கு. ரொம்ப நேரம் சந்தையில் இருந்தோம்னா வெளியில் போகையில் நம்ம எவ்வளோ நேரம் நின்னோமோ அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க காசு. ரொம்ப அதிகமாக இருக்காது, ஒரு ஐம்பது சென்ட் ஒரு டாலருக்குள்ளே தான் வரும். நாங்கள் அவ்வளோ நேரம் நின்னதில்லை. என் வீட்டுக்காரர் ரொம்ப காசு வரும்னே டக்குன்னு வாங்கிட்டு ஓடியாந்துருவாரு. ஏங்க சந்தைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமைனால கடை இருக்கும் நிறையா.
தேங்காய்லாம் வாங்கணும்லங்க. பாருங்க, எல்லா காய்கறியுமே கிடைக்கும். இளநீ எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? வாழைப்பழம், தேங்காய். இந்த இதில் பாருங்கங்க, இதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் உரிச்சு போட்டிருக்காங்க. மாங்காய் ஒரு டாலர் அங்கே. இந்த மாங்காய்
கோகனட்
எவ்வளோ வாங்க?
ஒன் ஃபிஃப்டியா?
இது ஒரு டாலர் நம்மள.
ஆமாம், அது இது இது
இந்த மாங்காய்லாம் பாருங்க, ஒரு கிலோ ஒன் டாலர். ஓகே, இங்கே தானே போன டைம் வாங்கினோம். தேங்காய் வாங்கியாச்சு.
Then see the bird.
சரி வாங்க வா.
I see the paradise.
எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுட்ருக்காங்க. இந்த கருவாடு கடையெல்லாம் இருக்குது பாருங்க. நம்ம ஊர் மாதிரி எல்லா கருவாடுமே கிடைக்கும்.
Mm. I want to see the bird. I want to see the paradise.
இந்த இடத்துல தான் நல்லா தக்காளி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எவ்வளோங்க? டூ ஃபிஃப்டியா?
Two fifty
Yes.
Two ஃபிஃப்டினா நம்ம ஊர் காசுக்கு
What's wrong?
வெயிட்டா சளி பிடிச்சிருக்குல.
நூற்றம்பது ரூபா வரும். ஆ, ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா வருங்க நம்ம ஊர் காசுக்கு.
Love this. This wrong.
ஏய் சளி பிடிச்சிருக்குடா, இளநீ குடிக்கக்கூடாதுடா. மற்ற என்னென்ன காய் இருக்குன்னு பார்ப்போம். பாவக்காய் இருக்குது. இல்லை பாவக்காய் இருக்குல்லங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இருக்குது. இந்த கத்திரிக்காய் தான் கிடைக்கும் அதிகமாக. சின்ன பாவக்காய், கேரட், வெள்ளரிக்காய், சொரக்காய், முட்டைக்கோசு, பச்சை மிளகா. காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு காருக்கு வந்தாச்சு. இந்தாங்க.
இது தூக்கணும்.
Open.
வாங்கின காய்கறி எல்லாம் இவ்வளோதான். போலாமா? அது
Okay.
அதுக்கு என்ன வேணும்? ம் ஏன் படுத்துட்ட முகிலு?
Gummy.
கமியா?
Yes.
What is gummy?
Teddy bear gummies.
Ah
Teddy wormy gummy.
Teddy bear கமீஸா?
Yeah.
ம் you like gummy?
Yes.
Mugil like gummy?
Yeah.
Ah
I like that gummy.
தண்ணி
ஹர்ட்டா? வேர்க்குதா முகிலுக்கு? வேர்க்குதான் அவளுக்கு, அதான் ஹர்ட் ஆகுதான் சொல்றாங்க.
ஹார்ட் இல்லை, ஹார்ட்டுன்றியான்.
ஹார்ட்டா? ஹார்ட் வெயிலா இருக்கா? அம்மா தான் தெரியாம ஹர்ட்டுன்றேனா. ஓகே, இந்த கிளம்பிடுவோம், வீட்டுக்கு கிளம்பிடுவோம், அவ்வளோதான். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வரும்போது வாங்கினோம்ல காருக்கு டோக்கன், இங்கே தான் கொடுத்துட்டு இப்போ வெளியில் வரணும். நாங்கள் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு எவ்வளோங்க கொடுத்தியே?
ஐம்பது
ஃபிஃப்டி சென்ட்.
சென்ட்.
ஃபிஃப்டி சென்ட்னா நம்ம ஊர் காசுக்கு முப்பது ரூபாயா? ஒரு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி வரும்.
முப்பது ரூபா.
Wow.
முப்பது ரூபா.
Mommy, mommy.
ம் பரவாயில்ல. இல்லை
A dog.
Brunei பொறுத்த ஏண்டா?
A dog.
Ah talk talk. Brunei பொறுத்த அளவுக்கு அதாவது அத்தியாவசிய பொருட்கள் இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப வந்து குறைவா இருக்கும். மக்கள் வந்து ஓரளவுக்கு சமாளிக்கிற மாதிரியா இருக்கும்.
குளிச்சியா?
ரொம்ப காசு கூட இருக்காது.
போய் குளிச்சிருவோம்.
மழை மேகமா இருக்கு.
குளிச்சு வந்து
என்னடா முகில் ஏன் கத்திட்டு இருக்க? ஜன்னலெல்லாம் உன்னை நம்பி ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது. அவங்களுக்கு ஜன்னல் ஓப்பன் பண்ணாவாங்க முகிலுக்கு. உட்காரு பேசாம. அப்புறம் புரூனைல சர்ச் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊதா கலர்ல பில்டிங் இருக்கு பாத்தீங்களா? இதுதான் சர்ச்சு. கிறிஸ்டின் உள்ளவங்க இங்க வந்துக்கிடுவாங்க போல. சர்ச் இருக்கு, அப்புறம் மசூதி இருக்கு, கோவில இருக்கு, இந்து கோவில இருக்கு. இந்த கோவில் வந்து வேற ஏரியால இருக்கு. கேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அது நாங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் போறதுக்கு. ஸோ அந்த சைடு இருக்கு ஒரு இந்து கோயில் இருக்குன்னு சொல்றாங்க. நாங்க போனதில்லை. கறி பப்ஸ் வாங்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்ல எப்படி பப்ஸோ அது மாதிரி இங்கே என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம்.
Mommy.
என்னென்ன காய்கறி வாங்கணும்னு பார்க்கலாம். பைனாப்பிள். வா முகில் வா, ஏன் வா. வாழைப்பழம்.
மாம்பழம் மாம்பழம் இன்னைக்கு ஒன் டாலருக்கு தான் வாங்கினாங்க. மாங்காயின்னு சொல்லலாம், மாம்பழம்னு சொல்லலாம். நாலு மாம்பழம் ஒரு டாலர், அறுபது ரூபா மாம்பழம். அப்புறம் தேங்காய் வெளியில் எடுத்தால் தூசியாக இருக்கும். வெண்டைக்காய், பச்சை மிளகா, அப்புறம் தக்காளி. தக்காளி எவ்வளோங்க?
இதுதான் அஞ்சாறு.
அஞ்சு டாலரா? முந்நூறுவாங்க இந்த தக்காளி. நம்ம ஊர் காசுக்கு நம்ம ஊர் காசு கால்குலேட் பண்ணால் ரொம்ப அதிகமாக தெரியும். பட் இங்கே உள்ள காசுக்கு, ஆனால் காய்கறியில் கொஞ்சம் தக்காளி விலை கூட தான். சும்மா இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கு அடுத்து சமைக்கிற வீடியோலாம் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Do you do bye?
ஆதான் நினைக்கிறேன் மெண்டல் மாதிரி அம்மா தனியாக பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அம்மா கேமரா பார்த்து பேசிக்கிட்டு இருக்கு. கறி பப்ஸ் எப்படி இருக்குன்னு பாப்போம். நல்லா இருக்காங்க. ம்
நல்லா
The, the pink.
நல்லா இருக்கும்.
Mommy!
ம்
The pink.
சாப்பாடு.